வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவுக்கூடிய நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து இராணுவத்தினரை அவமதித்ததாக குற்றச்சாட்டப்பட்ட இதில் வந்து இன்றைக்கி பெயில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு முக்கியமான செய்தி. நேற்று இடி வழக்கில் வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் சோனியா காந்தி ராகுல் காந்தி வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்க. இதை அப்புறம் பார்ப்போம். அதற்கு முன்பு இன்னொரு செய்தி. இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தை பற்றி நானோ நீங்களோ ராகுல் காந்தியோ நிறைய பேர் பேசிட்டோம். இப்போது பிஜேபியினுடைய பிரதான கட்சியான தெலுங்கு தேசம் இன்னைக்கு புதுடெல்லியில் அதன் மாநில தலைவர் பல்லா ஸ்ரீனிவாச ராவ் தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி குழுவுடன் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் டாக்டர் சுக்பீர் சிங் சுந்து, டாக்டர் விவேக் ஜோஷி ஆகியோர் கலந்துரையாடினர். என்ன மேட்டர்னா, வாக்காளர் தகுதி தெளிவை தெலுங்கு தேசம் கோருகிறது. இதுதான் டைட்டில். அதாவது வந்து சிறப்பு தீவிர திருத்த நோக்கத்தை வரையறுக்கவும் குடியுரிமையுடன் இணைக்கப்படவில்லை என்பதை தெளிவுபடுத்துங்கள். இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒன்று சிறப்பு தேர்தல் அப்படின்னு ஒரு நடவடிக்கையை எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் இந்த நடவடிக்கையுடைய முக்கியத்துவம் என்ன, இதனுடைய நோக்கம் என்ன. பீகாரில் ஓட்டு போடுற மக்கள் ஒரு 6 கோடி பேர். அதில் 4 கோடி பேர் 2003ல் அவங்களுடைய வேட்பாளர் லிஸ்ட்டு வரும்ல, அதில் அவங்க பேர் இருக்குது. கிட்டத்தட்ட 3 கோடி பேர் லிஸ்ட்டில் பேர் இல்லை. இந்த 3 கோடி பேரில் பெரும்பாலானவர்கள் யாருன்னு பார்த்தா மலைவாழ் மக்கள், இஸ்லாமியர்கள். இந்த 3 கோடி பேரை தகுதி நீக்கம் பண்ணக்கூடிய வேலையில் இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்கிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு. ராகுல் காந்தி சொல்கிறாரு, எப்படி மராட்டியத்தில் ஓட்டு திருட்டில் ஈடுபட்டார்களோ அதே போல் பீகாரில் ஈடுபடுறாங்கன்ட்டார். இப்போ பிரதான கட்சியான தெலுங்கு தேசம் ஞானேஷ்குமார் அவர்களை தேர்தல் ஆணையரை சந்தித்து கேட்கும்போது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இவங்க கொடுத்ததுக்கு விளக்கம் இல்லை. ஏன் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் இன்றைக்கி தெலுங்கு தேசம் கேட்குதுன்னா, தெலுங்கு தேசத்துக்கு இயற்கையிலே ஒரு அச்சம் வந்துருச்சு. என்ன அச்சம்? எப்பயுமே பிஜேபி அடுத்த கட்சியை விழுங்கும். ஷிண்டே கட்சி என்ன நிலைமைக்கு ஆகிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். நிதிஷ்குமார் கட்சி ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அடுத்து தெலுங்கு தேசம். ஏன்னா பவன் கல்யாணை வந்து முதலமைச்சராக்கிறதுக்கு பிஜேபி யோசிக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், பவன் கல்யாணம் எப்படிங்க முதலமைச்சராக முடியும், அங்கே தான் வலுவாக தெலுங்கு தேசம் இருக்குதே, எம்எல்ஏக்கள் இருக்காங்களே அப்படின்ட்டு. பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி எப்படான்னு பார்த்து நேரம் பார்ப்பாங்கல்ல, அதாவது உங்களை இப்போவே அகற்ற மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு நாயுடு அவர்கள் எப்போ பலவீனமாவாங்க, அப்போ உங்கள் பையன் அடுத்து வந்துடக்கூடாது, அதுக்கு பதிலாக பவன் கல்யாண் வரணும். ஏன்னா பவன் கல்யாண் ஒரு தீவிரமான சங்கி, அவர் இருந்தால் அதுக்கப்புறம் நம்ம இருக்க மாதிரி இல்லைன்னா அவரை துரத்தி விட்டு நம்ம ஆக்கிடலாம். இதுதான் பிஜேபியோட நோக்கம். இப்போ இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி இன்றைக்கி தெலுங்கு தேசம் கேட்க வேண்டிய அவசியம் என்ன?
இப்போ நிதிஷ்குமார் கட்சியிலேருந்து இப்போ நிதிஷ்குமார் என்ன நினைக்கிறாரு, இதை பண்ணட்டும், ஏன் பண்ணால் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இஸ்லாமியர்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ பிஜேபி பண்ணுற விஷயம் அவருக்கு நன்மை பயக்கும். ஆனால் தெலுங்கு தேசம் இதே மாதிரி தெலுங்கு தேசத்தில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவான வாக்காளர்களை அவங்க தூக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? பிஜேபி அடுத்தவங்க ஆட்சி அமைக்கணும்னு தான் நினைப்பாங்க. நம்ம சந்திரபாபு நாயுடு என்ன நினைக்கிறாரு, அவங்க பையன் அடுத்து ஆட்சி அமைக்கணும்ன்ட்டு. அப்போ நாரா லோகேஷுக்கு கெட் அவுட் சொல்கிறதுக்கான வேலையை மோடி சத்தம் இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்காருங்கிற ஒரு அச்சம் அவருக்கு இருக்கும். இன்னொன்று, பெரும்பான்மையான மக்கள்கிட்ட பார்த்தீங்களா, நான் பிஜேபியில் கூட்டணியில் இருந்தால் நானும் குரல் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு உதவும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ராகுல் காந்தி ஆகட்டும், மம்தா பானர்ஜி ஆகட்டும், இவங்க கேட்குறத விட நாயுடு அவர்கள் கேட்கும்போது இது பொதுமக்கள் மத்தியில் நிறையா தெரிஞ்சு பேசுவாங்க. இப்போ நம்ம பேசுகிறோம்ல, ஏன் பேசுகிறோம்? இப்போ நாளிதழில் என்ன செய்தி வருது பார்த்தீங்களா, தெலுங்கு தேசம் வந்து பிஜேபிக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தை நாடுறாங்க அப்படின்ட்டு. சரி, இந்த சிறப்பு திருத்தம் அப்படிங்கிறத வந்து ஏன் தெலுங்கு தேசம் என்ன சொல்லுது? முதல்ல இந்த எஸ்ஐஆரை பற்றி ஒரு விளக்கம். நிறைய பேர் எஸ்ஐஆர் அப்படின்னா இந்த திருத்தம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் நல்லது தான் பண்ணுறாங்க, ஏன்னா போலி வாக்காளர்களை நீக்கிறாங்க, நிறையா வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் நீக்கிறாங்க, நல்ல விஷயத்தை ஏன் வந்து காங்கிரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் வந்து எதுக்குறீங்க, பிஜேபி தேச நலனுக்காக என்றும் பாடுபடக்கூடிய கட்சி அப்படின்னு பேசுகிறாங்க. எஸ்ஐஆர் அப்படிங்கிறது 2003 உங்களுக்கு வந்து பீகார் எடுத்துக்கோங்க, 2003 உங்கள் பேர் வாக்காளர் அடையாள அட்டையில் இருந்ததுன்னா நீங்கள் அதை மட்டும் இணைச்சி ஒரு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். ஒன்று. அது வந்து 4 கோடி பேர். 2003 நீங்கள் இல்லைன்னா நீங்கள் படித்த சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தீங்கன்னா அது, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய ஐடென்டி கார்டு, நீங்கள் எங்கே பிறந்தீங்க, பர்த் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் இணைக்கணும். 2003 பிறந்தவங்க, அதுக்கப்புறம் பிறந்தவங்க, இதெல்லாம் பண்ணக்கூடிய கடைசி நாள் ஜூலை 25. பீகாரில் இன்னொரு 4 மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் நீங்கள் மொத்த மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா பீகாரில் 10 கோடி. அப்போ 10 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த 4 மாதத்தில் இதை எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணுவீங்க? ஒன்று. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிதிஷ்குமார் நடத்தினார். அதுக்கு அது ஆரம்பிக்கப்பட்டு முடிக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா 4 மாதம். பெருசாக டாக்குமெண்ட் இல்லாமல் வீடு வீடாக போய் கணக்கெடுப்பு நடத்துறதுக்கே 4 மாதம் ஆகுதுன்னா டாக்குமெண்ட்லாம் வாங்கி தேர்தல் ஆணையம் பார்க்கறதுக்கு 4 மாதம் பத்துமா? கம்மியான காலக்கெடு. இதுதான் நேற்று உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு, ஏன்பா இவ்வளோ வேக வேகமாக பண்ணுறீங்கன்னு கேட்டுச்சு. ஒன்று. இன்னொரு விஷயம், பீகாரில் வந்து பெரும்பாலும் படிப்பறிவு இல்லாதவர்கள். உங்களுக்கு தெரியும், சென்னை சென்ட்ரலில் போய் பார்த்தீங்கன்னா பீகார்லேருந்தும் மேற்கு வங்காளத்துலேருந்தும் வரவங்க தான் அதிகம். அவ்வளவு கூட்டம் அங்கேருந்து வந்து இறங்குது. அப்போ நீங்கள் இப்போ தீவிர தேர்தல் நடைமுறைன்னு ஒன்று கொண்டு வரீங்க. அந்த ஊரில் ஆளே இல்லையே. தேர்தல் ஓட்டுப்பதிவு ஓட்டு என்றைக்கோ அன்றைக்கி தான் இங்கேருந்து அவங்க ஊருக்கே போவாங்க. அவங்கள எப்படி நீங்கள் வந்து இப்போ இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போய் பனியன் தொழிற்சாலையில் வேலை பார்ப்பார் திருப்பூரில், பீகாருக்கு போயிட்டு அவர் அங்கே வந்து குடியுரிமைக்கு வந்து தனக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்டுன்னு தேடிட்டு இருப்பாரா? ஓட்டே வேணாங்க அப்படி தான் என்ன போய் ஓட்டா முக்கியம் காசு முக்கியமா? இங்கேருந்து இதுக்காக ட்ரெயின் ஏறி போய் நான் வந்து பீகார் குடிமகன் வாக்காளர் அட்டையில் என் பேர் வரணும்னு நினைப்பாங்களா? ஏதோ நீங்கள் ஒரு 1000 ரூபா கொடுக்குறீங்க, உரிமை தொகை கொடுக்குறீங்கன்னா பேர் நினைக்க ஊருக்கு போகலாம் சார், இது எதுக்கு யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்களா? அப்போ பிஜேபியுடைய நோக்கம், தேர்தல் ஆணையத்துடைய நோக்கம், இவர்களுக்கெல்லாம் யார் ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்கள வசமாக நீக்கிறது. இன்னொன்று, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதார் அட்டையை எடுத்துக்க மாட்டாங்க, வாக்காளர் அட்டையை எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ வாக்காளர் அடையாள அட்டைங்கிறது தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்டது, கரெக்டுங்களா? தேர்தல் ஆணையத்துக்கிட்டேயே ஏங்க நீங்கள் தான் எங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்துருக்கீங்க, இதை பாருங்கள் என்னோடய ஐடென்டிஃபிகேஷனை, அதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் ஆதாரம் ஒத்துக்க மாட்டீங்க, தேர்தல் ஆணையத்தால் கொடுக்க மாட்டேன் தேர்தல் அட்டையை ஒத்துக்க மாட்டீங்க, டிரைவிங் லைசன்ஸை ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் பர்த் சர்டிஃபிகேட்டை ஒத்துக்குவீங்க, ஸ்கூல் சர்டிஃபிகேட்டை ஒத்துக்குவீங்க. ஏன்? பீகாரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து 2004 எடுக்கப்பட்ட சர்வே பிரகாரம் இந்தியா முழுக்க ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா நம்மெல்லாம் போய் உடனே அவங்க அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவோம், தெரியும் உங்களுக்கு, பர்த் சர்டிஃபிகேட் வாங்குவோம். இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா 64% தான் இந்த பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறவங்க. பீகாரில் மட்டும் வெறும் 16% தான். தேசிய சராசரி 64%, பீகாரோடது வெறும் 16%. ஏன்னா வீட்டிலேயே குழந்தை பிறந்துடும், ஹாஸ்பிட்டலில் போனாலும் பர்த் சர்டிஃபிகேட் வாங்க மாட்டாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு பீகாரோ ஒரு தமிழ்நாடோ இவன் எங்கள் ஸ்டேட் ஆளுன்னு ஒரு தேசம் சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கி எப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லணும், நான் பீகாரிங்க பாருங்க என்கிட்ட இவ்வளோ ஆதாரம் இருக்குது. இது எவ்வளோ பெரிய கொடுமை. தொடர்ந்து நாட்டில் வந்து பொருளாதார பிரச்சனை, பகல்காம் தீவிரவாத தாக்குதல், போதை மருந்து பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது கூட கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இப்போ இந்த பிரச்சனையை எழுப்புறதுக்கான காரணம் என்ன? இதே மாதிரி தான் நாட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய பாதாளத்துக்கு இந்திய பொருளாதாரத்தை கொண்டு போன மோடி மறுபடியும் இதை ஆரம்பிக்கும் போது இவங்களை நம்ம என்னென்னு பேசுறது? இப்போ உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விகள், ஏன்பா ஆதார் அப்படிங்கிறது சாமானியனின் அடையாளம்லாம் சொல்கிறீங்களே, அந்த ஆதாரை ஏன் பரிசீலனை எடுத்துக்க மாட்டீங்க? இவ்வளவு வேக வேக வேகமாக இதை முடிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அப்போ இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாங்க, இந்தியா முழுக்க இதை அமல்படுத்த போகிறோம் அப்படின்னா ஒரு பெரிய புரட்சி வெடிக்கும். என்ன புரட்சி? இப்போ நீங்கள் வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு உங்களுக்கு விழுவாது, கிறிஸ்துவர்கள் ஓட்டு விழுவாது, பட்டியலின மக்கள் ஓட்டு விழுவாதுன்னா அந்த மக்களை கார்னர் பண்ணி அவங்கள நீக்கிறீங்க.
தேர்தல் அப்படிங்கிறது இப்போ ஒரு சர்வாதிகாரி என்ன பண்ணுவார்னா, இப்போ பாகிஸ்தான்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முஷ்ரஃப் என்ன பண்ணார்? நவாஸ் ஷெரீப்டிருந்து ஆட்சியை கைப்பற்றி நவாஸ் ஷெரீப் ஊரை விட்டு ஓடிட்டார். அப்போ இராணுவ ஆட்சி. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தேர்தல்னு ஒன்று நடக்கும். அதாவது நியாயமாக பண்ணுறாங்களாம். எப்படி தேர்தல் நடக்கும்? மோடியை ஒரு தேர்தல் ஆணையர் அப்பாயின்ட் பண்ணுவார். அந்த தேர்தல் ஆணையர் மோடிக்கு விருப்பமான தினத்தில் வந்து தேர்தலை வைப்பார். அந்த விருப்பமான தினத்தில் தேர்தல் வைக்கும்போது அந்த மிஷின்லாம் இவங்க சொல்கிற மிஷினே, யார்? மோடியும் அங்கே இருக்க தேர்தல் ஆணையம் இவங்க சொல்கிற மிஷினே வைப்பாங்க. அந்த மிஷினை வச்சு மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஓட்டுப்பதிவு முடிஞ்ச உடனே பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லிடுவாங்க. என்னங்க அது 70 லட்சம் ஓட்டு புதுசாக சேர்த்துருக்காங்கன்னு ராகுல் காந்தி சொன்னால், அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் சட்டப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ராகுல் காந்தி வந்து எப்போ குறை சொல்லாமான்னு பார்த்துட்ருக்காருன்னு தேர்தல் ஆணையமே சொல்லும். கேட்டு அப்போ அந்த பிரதமர் பதவிக்கு வரக்கூடிய மோடி இந்திய மக்கள் எல்லாம் சேர்ந்து என்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப அதாவது சீரியஸாக பேசுவார். அவர் என்ன பண்ணுவார், இந்திய மக்கள் என்னை தேர்ந்தெடுத்துட்டாங்க, அதனால் நான் வந்து நிறையா நடைமுறைகளை கொண்டு வர போகிறேன், ஹிஜாப் விஷயமாகட்டும், பாபர் மஸ்ஜித் இடிப்பாகட்டும், இப்படி சட்டவிரோத காரியங்களை கூட நாங்கள் சட்டப்படி ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்லிக்கொண்டு இவர்கள் பின்வாசல் வழியாக வந்து இந்த அளவுக்கெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோமே, இந்த தேர்தல் திருத்தது இப்போ எதற்காக? அப்போ எதற்காகனா நல்லா ஒன்று புரிஞ்சு போச்சு, இவங்களுக்கு பீகாரில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, மேற்கு வங்காளத்தில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன நோக்கம்? அடுத்து தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறதுக்கான நோக்கம், நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி தீவிர தேர்தல் இஷ்யூ ஒன்று ஆரம்பிக்கிறது. இப்போ தெலுங்கு தேசம் உங்களுக்கு யார் வந்து உங்கள் கவர்மெண்ட்டை காப்பாற்றிட்டு இருக்கார் அவரே சொல்கிறார், எப்படிங்க இது நடைமுறையில் சாத்தியம் வரும்? இப்போ தெலுங்கு தேசம் கேட்ட கேள்வி அதான். ஏங்க நீங்கள் வந்து எஸ்ஐஆர்னு ஒரு டாக்குமெண்ட் 11 டாக்குமெண்ட் கேட்குறீங்க, அது இல்லாமல் ஏன் வந்து நீங்கள் வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்த தேர்தல் ஆணையம் அந்த வாக்காளர் அடையாள அட்டையோ இல்லை ஆதாரையோ ஏன் கேட்கல? ஒன்று 4 மாதம் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் நடைமுறையில் சாத்தியமே இல்லை, எப்படி நீங்கள் பண்ண முடியும்? இதை இந்தியாவில் வேறு இந்தியா முழுக்க பண்ணுறங்கிறீங்க, இது நாட்டில் பேராபத்தை விளைவிக்குங்கிறதுனால நீங்கள் தேர்தல் ஆணையரை சந்தித்து கொடுத்துருக்காரு. மறுபடியும் சொல்கிறோம், ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இது சம்பந்தமாக வழக்கு நிலுவையில் இருக்கிறது. எல்லாரும் நினைக்கிற மாதிரி இப்போ வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இன்றைக்கி பீகாரில் இதை பண்ணிட முடியுமா அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஈஸியாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வரக்கூடிய தேர்தல் ராஷ்ட்ரிய ஜனதா தளத்துக்கு வாழ்வா சாவா பிரச்சனை. அதனால் ராஷ்ட்ரிய ஜனதா எந்த எல்லைக்கும் போவாங்க அவங்க. ஏன்னா தேர்தல் இப்படி மற்ற விஷயம்னா கூட நீங்கள் விட்டுருவாங்க, அடுத்தவங்க வாழ்வா இன்னும் 4 மாதத்தில் தேர்தல் நடக்குது, தீயாக வேலை செய்வாங்க. இப்போ போயிட்டு நீங்கள் தேர்தல் திருத்தம்னு சொல்லிட்டு நிறைய பேரை வாக்காளர்கள்ட்ட நீக்கினீங்கன்னா அது வந்து பீகார்லாம், தமிழ்நாட்டெல்லாம் அமைதியான மாநிலம், பீகார்லாம் அப்படி இல்லை, அவங்க ஒரு மாதிரியாக இருப்பாங்க. அது முக்கியமான விஷயம். ஏற்கனவே எல்லா எதிர்கட்சியும் இதை கண்டிக்குது, பிஜேபி கூட்டணியில் இருக்க கட்சியை கண்டிக்குது. அதுதான் சிக்கல்.
பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கண்டிக்குது. இப்போ நிதிஷ்குமாருக்கு தெரியும் இது தப்புன்னு. அவருக்கு என்ன நினைக்கிறாரு, சரி நம்மளை பிஜேபி எப்படி நம்மளை முதலமைச்சர் ஆக்கிரும், அப்படியே ஓட்டிடுவோம் காலத்தை. அவர் ஒரு கணக்கு போடுறாரு. ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய சீடன்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம நிதிஷ்குமார். எப்படி இருந்தவர் எப்படி ஆகிட்டாருங்கும்போது ரொம்ப வருத்தமாகுது. அப்போ பணம் காசுங்கிறதுனால எந்த அளவுக்கு இங்கே போயிட்டாரு பாருங்க. மோடியோட காலில் விழுகிற அளவுக்கு போயிட்டாரு. வேற நம்ம எப்படி அவரை பற்றி என்ன சொல்கிறது நமக்கு ஒன்றும் புரியல. நிதிஷ்குமார் அவ்வளோதான், வேற என்ன பண்ணுறது? 10ஓட 11. இப்போ வயசானவர், உடம்பு சரியில்லாதனால இப்படி பேச வேணாம்னு பார்க்குறோம். அப்போ தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கையை இன்றைக்கி வந்து தெலுங்கு தேசம் எதிர்த்திருப்பது பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்குறோம். இப்போ தெலுங்கு தேசத்துக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. நல்லா யோசனை பாருங்கள், தெலுங்கு தேசம் என்ன யோசிக்கும்? பீகாரில் பிஜேபி ஜெயிக்கக்கூடாது, தெலுங்கு தேசம் தானே எண்ணமாக இருக்கும். பீகாரில் பிஜேபி ஜெயித்தா அப்போ மகாராஷ்டிராவில் ஜெயிச்சிடுறாங்க, டெல்லியில் ஜெயிச்சிடுறாங்க, ஹரியானாவில் எல்லா ஊர்லேயும் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இயற்கையிலே பார்த்தீங்கன்னா அடுத்து மோடி தான் பிரைம் மினிஸ்டர்னு வந்தால் தெலுங்கு தேசத்துடைய பிடி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். பீகாரில் மட்டும் பிஜேபி தோத்ததுன்னா கொஞ்சம் யோசனை பாருங்கள், மோடிக்கு இமேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சிட்டு இருக்குதுங்க. வேற ஒரு பிரதமரை போடலான்னு ஆர்எஸ்எஸ் சொல்கிறது கரெக்டு தான், அந்த குரல்கள் மேலோங்கி நிற்கும். அப்போ காங்கிரஸ் இயற்கையிலே உத்வேகம் பெறும். அப்போ பிஜேபி மோடி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குனாருன்னா நிதிஷ்குமாருக்கான செல்வாக்கு அதிகமாகும். மோடி ஏறிக்கிட்டே போனார்னா நம்ம யார் நாயுடுவை மதிக்கவே மாட்டார். நாயுடுக்கு தெரியுமா தெரியாதா? இந்திய அரசியலில் நாயுடுடைய பங்கு நமக்கு தெரியும். ஒரு காலத்தில் வந்து அவர் தான் மிகப்பெரிய தூணாக இருந்தார். அப்படிப்பட்ட நாயுடுக்கு நல்லா தெரியும், மோடி வளர்வதை நாயுடு விரும்ப மாட்டார், நாயுடு வளர்வதை மோடி விரும்ப மாட்டார். அதுதான் பவன் கல்யாணை வச்சு ஒரு செக்கு. இப்போ இந்த செக்குடைய ஆட்டம் என்ன, மோடி தான் இதை பண்ணுறாருன்னு தெரிஞ்சும் தேர்தல் ஆணையம் தான் மோடியின் amitshaவும் மோடியும் சேர்ந்து தான் இயக்குறாங்கங்கிறது நாயுடுக்கு தெரியாமையா இருக்குது, தெரியும். அதனால தான் இப்போ போய் இந்த பெட்டிஷனை கொடுக்குறாங்க. இந்த பெட்டிஷனை கொடுத்தோன்னா மோடி amitsha எவ்வளோ யோசிப்பாங்க, நாங்கள் பண்ணுறோன்னு தெரிஞ்சு இது இடமறிக்கிறதுக்கு எவ்வளோ வேலை பண்ணுறப்பா நீ யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? பீகார் எலெக்ஷன் முடியிட்டோம். நாயுடு என்ன யோசிக்கிறாரு, பீகார் எலெக்ஷனில் நீங்கள் ஜெயிக்கக்கூடாது, நீங்கள் தில்லாலங்கடி வேலை பண்ணி ஜெயிக்கலாம்னு நினைக்கிறீங்க. நம்ம இப்பவும் சொல்கிறோங்க, 4 மாதத்தில் முடிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. பீகார்லாம் முதல்ல மாதிரிலாம் இல்லை. அதாவது இதில் நம்ம மேற்கு வங்காளத்தில் இதே மாதிரி தான் இடி ஆஃபீஸர்லாம் ஒரு ஊருக்கு போய் ரெய்டு பண்ண போனாங்க, உங்களுக்கு தெரியும். உள்ளே போய் மண்டலம் உடச்சி அடிச்சு அனுப்பிட்டாங்க அங்கே இருக்க மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி சாஃப்டான மக்கள்லாம் இல்லை. அது நீங்கள் பண்ணுறது மிக தவறான காரியம். அவங்ககிட்டே போய் உங்க இப்போ என்ன சிக்கல்னா, தெலுங்கு தேசம் அதனால் வேறு பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க. எப்படி நீங்கள் உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொடு, உங்களுடைய சர்டிஃபிகேட் கொடுங்கிறது கேட்கறதன் விளைவாக அந்த 3 கோடி பேர் குடியுரிமை, இந்திய குடிமக்களா அப்படிங்கிறத நீங்கள் நினைக்க தோன்றீங்க. அப்போ நீங்கள் அடுத்து என்ன சொல்ல போகிறீங்க, இவர்களெல்லாம் இந்திய குடிமக்கள் இல்லைன்னு சொல்ல போகிறீங்க. ஏன் பர்த் சர்டிஃபிகேட்டில் ஒன்றும் இல்லை. அப்போ நாயுடுவோட கேள்வி என்னென்னா, எல்லாத்தோடைய கேள்வி, 2003லேருந்து அவங்கெல்லாம் இது வரைக்கும் ஓட்டு போட்டுட்ருக்காங்க. அந்த மக்கள் ஓட்டு போட்டு தான் நிதிஷ்குமார் வந்தார். அப்போ நிதிஷ்குமார் வந்து ஃபேக்கான ஆள் ஓட்டு போட்டு வந்துட்டாரா? தகுதி இல்லாதவர்கள் ஓட்டு போட்டு நிதிஷ்குமார் வந்துட்டாரா? தகுதி இல்லாதவர்கள் ஓட்டு போட்டு இன்றைக்கி பெட்னாபிஸ் வந்துட்டாரா? இன்றைக்கி ஹரியானாவில் ஆட்சி மாற்றம் வேண்டியது ரேகா குப்தா வந்துட்டாங்களா? இந்த கேள்விகள் எழுமா எழாதான்?
2003 வந்து ஒருத்தர் ஓட்டு போடுறாரு, அவருக்கு இப்போ வந்து நீங்கள் உண்மையிலே இருக்காரா இல்லையான்னு செக் பண்ணீங்கன்னா அப்போ ஓட்டு போட எப்படி அலோவ் பண்ணீங்க? இப்போ நம்ம சொல்கிறோம்ல, நீர்நிலையில் இருக்கவங்களுக்குலாம் பட்டா கொடுத்துட வேண்டியது, அப்புறம் வந்து அது ஆக்கிரமிப்பு இடிக்க வேண்டியது. எதுக்குங்க பட்டா கிட்டாலாம் கொடுத்தீங்க நம்ம கேட்குறோமா இல்லையா? மின்சார வசதியெல்லாம் கொடுக்குறீங்க, சொத்து வரிலாம் கட்டுறாங்க, நம்ம கேட்குறோமா இல்லையா? அதே போல் மாட்டி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி தெலுங்கு தேசம் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இந்த பிரச்சனையை வேகமாக எழுப்பியது மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுது. தெலுங்கு தேசம் தன்னுடைய இருப்பு போயிருமோங்கிற பதட்டம் தெரியுது. ஏன்னா ஷிண்டே அவர்கள் வந்து மோடியை நம்ப மாட்டார்னு வச்சுக்கோங்க. ஷிண்டே அவர்கள் மோடியை கூட நம்ப மாட்டார், ஏன்னா அவருக்கு தெரியும் மோடியை பற்றி. ஆனால் அவரை விடவும் அதிகமாக தெரிந்தவர் ஐயா நாயுடு. ஏன்னா அவங்க மாமனாரை கவுத்துட்டு முதலமைச்சரான நாயுடுக்கு மோடியை கவுக்க எவ்வளோ நேரம்? அத்வானியை கவுத்துட்டு பிரதமரான மோடிக்கு நாயுடுவை கவுக்குறது எவ்வளோ நேரம்? ரெண்டு பேருமே பயங்கரமான ஆளுங்க. அப்போ இவர் அவரை கவுக்கணும்னு நினைக்கிறார், அவர் இவரை கவுக்கணும்னு நினைக்கிறார். பீகார் எலெக்ஷனில் நிதிஷ் தோற்பதை நாயுடு விரும்புவார். அதே மாதிரி இந்த இதெல்லாம் சரி பண்ணிட்டு நாயுடுவை அப்புறப்படுத்த வேண்டும் என்று மோடி நினைப்பார். கொஞ்ச நாள்லாம் யோசனை பாருங்க, அடுத்த எம்பி தேர்தலில் நாயுடு இதே எம்பிக்கு வரணுங்கிறது பிஜேபியோட எண்ணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. வேற ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.